Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now.
அப்புறமா நீங்கள் டிக்கெட் வாங்கி நீங்கள் ட்ராவல் பண்ணீங்க, அப்படிதானே?
ஆமாண்ணா.
சரி சரி, ஓகே ஓகே.
போக்குவரத்து Vs காவல்துறை. நாகராஜன்னே தம்பி, கட்டிப்பிடி வைத்தியத்தில் சமாதானம். முடிவுக்கு வந்த இரண்டு துறை பிரச்சனை. இணைந்தது தமிழக காக்கிகள்.
சரி, ப்ராப்ளம் ஆனதுக்கு நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். என்ன?
நானும் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன் நண்பர்களா பணியாளர்.
சரி சரி சரி, ஓகே.
திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரியில் அரசு பேருந்து பயணித்த காவலர் ஒருவர் பயணச்சீட்டு எடுக்க மறுப்பு தெரிவித்து நடத்துனரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட வீடியோ வெளியாகி சமூக வலைதளங்களில் வைரலானது. இந்த வீடியோ சமூக வலைதளங்களில் விவாத பொருளாக மாறிய நிலையில் தமிழக போக்குவரத்து துறை சார்பில் விளக்கம் அளிக்கப்பட்டது. அதில் காவலர்கள் பேருந்தில் பயணிக்கும் போது கட்டாயம் டிக்கெட் எடுக்க வேண்டும், வாரண்ட் இருக்கும் பட்சத்தில் மட்டுமே அவர்களுக்கு கட்டணமில்லா பயணம் அனுமதிக்கப்படுகிறது, அந்த தொகையும் போக்குவரத்து துறை அரசிடம் திரும்ப பெற்றுக்கொள்கிறது என்று தெரிவிக்கப்பட்டது. மேலும் நாங்குநேரியில் நடைபெற்ற சம்பவத்தின் போது பேருந்து நடத்துனருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட காவலர் மீது துறை சார்ந்த நடவடிக்கை எடுப்பதற்கு பரிந்துரை செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து அந்த காவலரிடம் விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் புதுச்சேரியில் இருந்து சென்னை அடுத்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் நோக்கி வந்து கொண்டிருந்த அரசு பேருந்து ஒன்று கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தின் எதிரில் உள்ள திருச்சி சென்னை இடையேயான தேசிய நெடுஞ்சாலையின் ஓரமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. இதை பார்த்த வண்டலூர் போக்குவரத்து காவலர்கள் அரசு பேருந்து நோ பார்க்கிங் பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருப்பதாக கூறி 1000 ரூபாய் அபராதம் விதித்தனர். இதற்கு போக்குவரத்து காவல்துறை போலீசார் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அருகே அடிக்கடி போக்குவரத்து நெரிசல் ஏற்படுவதால் தேசிய நெடுஞ்சாலையின் ஓரமாக எந்த வாகனங்களையும் நிறுத்தக்கூடாது என்று முன்கூட்டியே தெரிவித்ததாக சொல்லப்படுகிறது. ஆனால் அதையும் மீறி அரசு பேருந்து நிறுத்தப்பட்டதால் அபராதம் வசூலிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதுபோல திருவண்ணாமலையிலிருந்து சென்னை வந்த அரசு பேருந்து மீது போக்குவரத்து போலீசார் நோ பார்க்கிங் மற்றும் அப்ஸ்ட்ரக்ஷன் என்று கூறி 1000 ரூபாய் அபராதமாக வசூலித்தனர். அப்போது ஓட்டுநர் போலீசாரிடம் எதற்காக அபராதம் என்று பேசிக்கொண்டு இருக்க அதையெல்லாம் கண்டுகொள்ளாத போக்குவரத்து போலீசார் அபராத ரசீதை கையில் கொடுத்துவிட்டு நகர்ந்து சென்றனர். இப்படி இதுவரை 22க்கும் மேற்பட்ட அரசு பேருந்துகளுக்கு போக்குவரத்து காவல்துறையினர் அபராதம் விதித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கிடையில் காவலர்கள் கவனத்திற்கு என்று ஒரு செய்தி சமூக வலைதளங்களில் உலா வருகிறது. அதில் காவல்துறையினரும் சட்டப்படி போக்குவரத்து துறை மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் காவல்துறைக்கும் போக்குவரத்து துறைக்கும் இடையே மோதல் போக்கு உருவாகும் சூழல் ஏற்பட்டிருக்கிறது.
இந்த நிலையில் முதல் முறையாக காவலருக்கும் கண்டக்டருக்கும் இடையே நடந்த வாக்குவாதத்தில் இதுவரை கண்டக்டர் வெர்ஷன் வீடியோ மட்டுமே உலாவிய நிலையில் தற்போது காவலர் வெர்ஷன் வீடியோ ஒன்று வெளியாகியுள்ளது. அதில் வாக்குவாதத்திற்கு பிறகு கண்டக்டரிடம் டிக்கெட்டை பெற்றுக்கொண்ட அந்த காவலர் பின்னால் சீட்டில் அமர்ந்திருக்கும் கண்டக்டரை ரகசியமாக வீடியோ எடுத்துள்ளார். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் தற்போது வைரலாகி வருகிறது. இந்த நிலையில் நாங்குநேரியில் பேருந்து நடத்துனர் போலீஸ் அதிகாரி இடையே டிக்கெட் எடுப்பதில் நடந்த வாக்குவாதம் மாநில அளவில் எதிரொலித்த நிலையில் தமிழ்நாடு முதல்வர் மு.க. ஸ்டாலின் உத்தரவின் பேரில் உள்துறை செயலாளர் அமுதா, போக்குவரத்து துறை செயலாளர் பணிந்தீர ரெட்டி திடீர் ஆலோசனை மேற்கொண்டனர். அதில் போக்குவரத்து ஊழியர்கள் மற்றும் காவல்துறை இடையே பிரச்சனை குறித்து ஆலோசனை நடத்தப்பட்டது. இதன் எதிரொலியாக தற்போது பிரச்சனையை கிளப்பிய நடத்துனர் காவலர் இருவரும் பரஸ்பரம் வருத்தம் தெரிவித்து கட்டி அணைத்து சமாதானம் செய்து கொள்ளும் வீடியோ வெளியாகி வைரலாகி வருகிறது. அந்த வீடியோவில் நடத்துனர் தம்பி என்று காவலரை அழைக்க, அதற்கு காவலர் அண்ணா என்று நடத்துனரை அழைத்து இரண்டு துறையும் நண்பர்களாக பணியாற்றுவோம் என்று கட்டியணைத்து கொண்டனர். தொடர்ந்து வீடியோவின் இறுதியாக இருவரும் டீ குடித்து அன்பை பரிமாறிக்கொண்டனர்.
தம்பி, நம்ம ரெண்டு பேருமே வந்து பொதுத்துறை வேலை செய்கிறோம், அப்படி தானே?
சொல்லுங்கண்ணா. ஆமாண்ணா, அரசு
நீங்கள் வந்து போலீஸ் டிபார்ட்மெண்ட்டு, நான் வந்து டிரான்ஸ்போர்ட் வேலை பார்க்குறேன், அப்படி தானே சார்?
ஆமாண்ணா.
நீங்கள் அன்றைக்கி பஸ்ஸில் வந்தீங்க, வந்து அன்றைக்கி நீங்கள் வந்து உங்கள் கருத்து சொன்னீங்க, நான் என் கருத்தை சொன்னேன், அப்படிதானே?
ம். ஆமாண்ணா.
அப்புறமா நீங்கள் டிக்கெட் வாங்கினீங்க, ட்ராவல் பண்ணீங்க, அப்படிதானே?
ஆமாண்ணா.
ஆனால் இது சோசியல் மீடியாவில் வந்து பரவி ப்ராப்ளம் ஆனதுக்கு நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். என்ன?
நானும் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். இனிமேல் இந்த இது இல்லாமல் நம்ம ரெண்டு பேருமே ரெண்டு துறையும் நண்பர்களாக பணியாற்றுவோம்.
சரி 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 சரி, ஓகே ஓகே ஓகே,
ஓகேங்களா? பார்த்துக்கலாம்.
சரி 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 சரி, ஓகே ஓகே.
ரெண்டு பேரும் நல்லபடியாக. ம்.
தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். உலக புத்தக தினம் மற்றும் கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.